Hello friends, welcome to Dhrona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருளுடைமை அப்படின்ற ஒரு அதிகாரத்துலேருந்து ஒரு 10 குறளை வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து சிலபஸில் கவர் ஆகக்கூடிய ஒவ்வொரு அதிகாரமாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒரு வீடியோவுக்கு ஒரு அதிகாரம் அப்படின்ற ஒரு காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி போட்ட வீடியோக்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், எல்லாமே பார்த்துக்கலாம். ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே லைனாக கொடுத்துருப்பேன், அதை பாருங்கள். எல்லாமே சிலபஸில் கவர் ஆகக்கூடிய திருக்குறள்கள் தான். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து அருளுடைமை அப்படின்ற ஒரு அதிகாரம். சரியா? நம்ம அன்புடைமை அப்படின்ற ஒரு திருக்குறளையும் வந்து வள்ளுவர் வந்து படைச்சிருப்பாரு. அந்த அன்புடைமைக்கும் அருளுடைமைக்கும் ஒரு சின்ன ஒரு டிஃப்ரெண்ட் மட்டும்தான். ஓகேவா? ஏன்னா நம்ம அருளுடைமையை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி அன்புடைமைனா என்னன்றதுல தெரிஞ்சிட்டாதான் இதை நம்ம வந்து கட் அண்ட் கிளியராக வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஏன்னா ரெண்டுமே வந்து மோர் ஆர் சேமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ அன்புன்றதை நம்ம என்ன சொல்லுவோம்? அதாவது நம்முடைய மனைவி, மக்கள், குழந்தை, ஓகேவா, அது அப்புறம் நமக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள், ஸோ அவர்களிடம் நாம் வைக்கக்கூடிய அந்த பாசத்தை வந்து அன்பு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடும். ஓகேவா? அன்பு என்பது அப்படிதான் வந்து உருவாகும். சரியா? நமக்கு நெருங்கிய உறவினர்களிடையே நம்ம வந்து பரிமாறக்கூடிய ஒரு பாசம், ஒரு உணர்வை தான் நம்ம அன்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா பல வகையாக இருக்குது. அதே மாதிரி இங்கே அருள் அப்படின்றது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன சொல்ல வரல, அருள்ன்றது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அதாவது நமக்கு எல்லா உயிர்களிடத்தும், அது ஆடு, மாடு, கோழி, குதிரை, அது நமக்கு யாருன்னே முன்ன பின்ன தெரியாத ஒரு மனிதர், ஒரு ஒரு தாவரத்தை கூட. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு மகன் தந்தைக்கு செய்யக்கூடிய ஒரு உதவி, அது ஒரு தந்தை ஒரு மகனுக்கு செய்யக்கூடிய வந்து உதவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகன் தந்தைக்கு இடையான அன்பு. இதுவே இப்போ நம்ம முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி பார்த்துருக்குமா? முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அந்த முல்லை செடி மீது பாரிக்கு அன்பு இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா அன்பு இல்லை, கருணை. அப்போ அருள்னா இங்கே என்ன சொல்றாங்க அப்படின்னா கருணை குறிப்பிடுறாங்க. அப்போ அன்பு செலுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பாசம். இங்கே கருணைன்றது பார்த்தீங்கன்னா அருள். அருளுடைமை அப்படின்னா நம் அனைத்து உயிர்களிடத்தும் கருணை காட்டுவது. ஓகே, அனைத்து உயிர்களிடத்தும் நம்ம வந்து இரக்கம் கொள்வது. அந்த இரக்கம் கருணையை தான் இங்கே என்ன சொல்றாங்க அப்படின்னா அருள். இந்த அருளுடைமை நமக்கு எப்பேற்பட்ட ஒரு நற்பெயரை தரும், இந்த அருளுடைமையால என்னென்ன விளைவுகள் உண்டாகும். ஓகேவா? அருளுடைமை ஒரு மனிதனை எந்த அளவுக்கு உயர்த்தும். ஓகேவா? கருணை என்பது நம் மனிதருக்கு எந்த அளவுக்கு தேவை அப்படின்றத வள்ளுவர் அழகாக ஒரு 10 குறளை வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஸோ இப்போ அருளுடைமை என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அனைத்து உயிர்களிடத்தும் நாம் கருணை இரக்கம் செலுத்துதலை தான் இங்க என்ன சொல்றாரு, அருளுடைமை அப்படின்னு ஒரு அதிகாரம் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். சரியா? ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். முதல் அதிகாரத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுல. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுலை. இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா பொருள்களாகிய செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளன.
ஓகே, இப்போ ரொம்ப வந்து கருணை உள்ளமே இல்லை. ஓகே, ரொம்ப வந்து ஒரு சாடிஸ்டா இருக்கான். ஓகேவா, யார் மீதும் அன்பு செலுத்தாமல் இருக்கான், ரொம்ப ஒரு மூர்க்க குணம் கொண்டா இருக்கான். அவங்ககிட்ட கூட பணம் இருக்குமா, பொருள் செல்வம் இருக்குமா, அதுக்கு நகை பணம் எது வேணா இருக்கலாம். ஆனா உயர்ந்தவர்களிடத்தில் மட்டுமே இருக்கக்கூடியதான் இந்த அருள் செல்வம். அருளாகிய செல்வமானது உயர்ந்தவர்களிடத்தை, உயர்ந்த எண்ணம் கொண்ட மனிதர்களிடம் தான் அந்த கருணைன்ற அந்த எண்ணமே வெளிப்படும். ஸோ அப்போ பொருள் செல்வம், காசு பணம் யாருக்கிட்ட வேணா இருக்கும். ஆனா இந்த அருள் அப்படின்னு அந்த கருணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயர்ந்தவரிடத்தில் மட்டும்தான் இருக்கும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் குறள்ல சொல்றாங்க. சரியா? ஓகே, அடுத்தது ரெண்டாவது, நல்லாற்றால் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. நல்லாற்றால் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல வகைப்பட்ட நெறிகளில் ஆராய்ந்தாலும் துணையாவது அவ்வருளே அன்றி பிரிது இல்லை. அதாவது எந்த ஒரு முறையில, எந்த ஒரு வழியில, எந்த ஒரு வகையில நீங்க ஆராய்ஞ்சு பார்த்தாலும், அதாவது அனலைஸ் பண்ணி பார்த்தாலுமே, ஓகேவா, ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணையாக இருப்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னது? அருள் மட்டும்தான். அதாவது இந்த கருணை அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நமக்கு வந்து எந்த ஒரு இடத்துலையுமே நம்ம வந்து நமக்கு துணையாக நிற்கும் அப்படின்றத வள்ளுவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. ஓகே, அப்போ உங்களுக்கு துணை புரிவது அருள் மட்டும்தான். ஓகே, உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து துணை புரித்த அருள் தான். சரியா? இதை பத்தி வள்ளுவர் அப்பயே சொல்லி வச்சிருக்கா பாருங்களேன். அப்ப நம்மளை பத்தி வள்ளுவர் தெரிஞ்சிருக்கு. சரி, ஓகே விடுங்க சார், சும்மா உருட்டாதீங்க. ஓகே, விஷயத்தை வாங்குன்றீங்களா? சரி, ஓகே, பார்ப்போம். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். வேற வழி கிடையாது, எல்லா குறளையும் அருள்ன்றது வந்தாகணும். இந்த அருள் வாய்ஸை கேட்டு இன்னைக்குதான் நீங்க உண்மையான அருள் வாக்கு கேட்க போறீங்க. சரியா? அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை என்னும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழல மாட்டார். ஓகேவா? உள்ளம் முழுதும் கருணை நிறைந்த ஒரு மனிதர், கருணையே வடிவான ஒரு நபர். ஓகே, அறியாமை என்னும் இருள் சூழ்ந்த அந்த உலகில போய் விழமாட்டாரு. இப்போ கருணையெல்லாம் கொண்டிருக்காங்க மனித உயிரிழத்து அன்பு காட்டக்கூடிய அந்த அருளெல்லாம் படைத்தவர்கள் அறியாமை என்ற இருளில் போயிட்டு மூழ்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் அறிந்தவர்களாக தான் செயல்படுவாங்கன்றத வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து பாருங்க நாலாவது, மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. இது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தமது உயிரை பற்றி கவலை அடைய மாட்டார்கள். அதாவது எல்லா உயிரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லா உயிரும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பது நம்முடைய கடமை. ஓகே, எல்லா உயிர்களுக்கும் நாம் நன்மை செய்யணும், அவர்கள் மீது இரக்கம் கொள்ளணும் அப்படின்னு நெஞ்சம் படைத்தவங்க தான் உயிரை பெருசா நினைக்கிறாங்க, மற்ற உயிரை பெருசா நினைக்கிறவங்க தான் உயிரை என்ன பண்ண மாட்டாங்க, துச்சம் என மதிப்பார்கள். ஓகே, அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. யாரு? அந்த அருளுள்ளம் படைத்த சான்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அடுத்து பாருங்க அஞ்சாவது, அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லன் மாஞாலக்கரி. அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லன் மாஞாலங்கரி. மாஞாலம்னா பெரிய உலகம். அது அருளுடையவராக வாழ்கின்றவர்களது துன்பம் இல்லை. அது அருளுடையவர்களாக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்கு சான்று. ஓகே, கருணை உள்ளத்தோடு வாழ்கின்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துன்பம்ன்ற ஒரு விஷயமே கிடையாது. இதுக்கு மிகப்பெரிய சான்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளவு பெரிய உலகத்துல மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய எல்லாருமே அதுக்கு ஒரு மிகப்பெரிய சான்றா சொல்றாங்க. ஓகேவா? அப்போ அருளையோடு நம்ம நடந்துக்கணும், மகிழ்ச்சியோட வாழலாம்ன்றது சொல்றாங்க. அடுத்து பாருங்க, அடுத்தது அதுமாதிரி அருள் சொல்லத்தை கேட்டு நீங்களும் வந்து எக்ஸாம் நல்லா படித்து மார்க் எடுத்தீங்கன்னா நீங்களும் சந்தோஷமா வாழலாம். சரியா? இது வள்ளுவர் சொல்ற அருள் இல்லை, இந்த அருள் சொல்ற அருள். அடுத்து ஆறாவது பாருங்க. பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அருளற்றவர்களாய் தீமைகளை செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். அருளே இல்லாம, கருணை உள்ளமே இல்லாம தீமைகள் மட்டுமே செய்து வாழக்கூடியவர்கள்கிட்ட ஓகே, அவர்கள் எப்படி இருப்பாங்க? உண்மையிலேயே பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் தான் இருப்பாங்க. கருணை இல்லாம தீமை செயலை செய்பவர்கிட்ட பொருள் செல்வமும் இருக்காது, கடமை உணர்ச்சியும் இருக்காதுன்றத சொல்றாரு. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு கடமையோட தான் படைக்கப்பட்டோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். மனிதர்களாகி எல்லாருக்குமே ஒரு கடமை இருக்கு. அப்ப அந்த கடமையை தவறி நம்ம செயல்படுறோம். நம்ம கடமை என்னது? மனிதர்கள் பிற உயிர்களை தம் உயிர் போல் எண்ணுவதும் நம்முடைய ஒவ்வொரு மனிதருடைய கடமை. ஆனால் நம்ம என்ன பண்ணிருக்கோம்? எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருக்கோம். அடுத்தது ஏழாவது பாருங்க. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி அங்கு. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளார்க்கு இவ்வுலகம் இல்லாகி அங்கு. பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இராது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. இப்போ நம்ம இல்லற வாழ்க்கையை மேற்கொள்ளணும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு பொருட்செல்வம் தேவைப்படும். பொருள் இருக்கணும். பொருள்னா என்னது? இப்போ நம்ம இல்லற வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருந்து வீடு, வாசல், நிலம், ஓகேவா, அந்த இது எல்லாமே அது எல்லாமே பொருள் தான். பொருள் இருந்தால்தான் நம்ம இல்லற வாழ்க்கையை நடத்த முடியும். இந்த பொருள் இல்லாத பட்சம் நம்ம வந்து துறவற வாழ்க்கையை மேற்கொள்றோம் அப்படின்னா அங்கே கருணை உள்ளம் இருக்கணும். ஓகே, கருணையே இல்லாம ஒருத்தர் துறவரம் போறான் அப்படின்னா அது பொய் சொல்லிட்டு போறான், ஏமாத்துறான்னு அர்த்தம். அதான் சொல்றாரு. துறவற வாழ்க்கையை மேற்கொள்ளணும்னா அது முற்றும் துறந்தவர்கள். முற்றும் துறந்தவர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ ஒரு பொருளை ஒருத்தர் கேட்குறாங்க, ஐயா எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு, அப்போ அந்த கருணை உள்ளம் படைத்த அந்த துறவி என்ன பண்ணணும்? அந்த பொருளை கொடுக்கணும். இல்லை இது எனக்குன்னானா அவர் துறவியே கிடையாது. அதான் வந்து இங்கே சொல்றாங்க. ஓகேவா? அப்போ பொருள் இல்லாம நம்ம இல்லற வாழ்வு மேற்கொள்ள முடியாது. அதே மாதிரி கருணை உள்ளம் இல்லாம, அருள் இல்லாம துறவற வாழ்க்கையை மேற்கொள்ள முடியாது. அதான் வந்து இங்க சொல்றாங்க. அடுத்தது எட்டாவது பாருங்க.
பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. அற்றார், சாரி மாற்றி சொல்லிட்டேன். பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. என்ன சொல்லலாம் அப்படின்னா, பொருள் இல்லாதவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல இருந்து வளம் பெற்று விளங்குவாங்க, பொருள் இல்லாதவர் கூட. ஓகேவா? அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. என்ன சொல்றான் அப்படின்னா, பொருள் இல்லாதவங்க கூட இப்போ நம்ம கிட்ட காசு பணம் இல்லைன்னா கூட ஏழை கூட எல்லா நாளுமே அவன் வருத்தப்பட சொல்ல முடியாது. ஏழை கூட ஒரு நாள் கூட சந்தோஷப்படலாம். பொருள் இல்லாதவன் கூட வாழ்க்கையில கூட ஒரு நாள் சந்தோஷன்றது வரும். ஆனா அருள் இல்லாத வாழ்க்கையில ஒருபோதும் சந்தோஷம் வராது. இது அருள் இல்லாதவன், அந்த கருணை உள்ளம் இல்லாதவன் வாழ்க்கையில ஒருபோதும் சந்தோஷம் கிடையாதுன்றத வள்ளுவர் வந்து சொல்றாரு. அதான் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை, அதான் சிறந்து விளங்க மாட்டான். ஓகேவா? அடுத்து பாருங்க 9வது குறள். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரினும் அருளாதான் செய்யும் அறம். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவன் செய்கின்ற அறத்தினை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் ஒரு கால் மெய்ப்பொருளை உணர்ந்தது போன்றதாகும். அதாவது ஒருத்தனுக்கு கருணை உள்ளமே கிடையாது. ஆனால் அவனா சொல்றான் வெளியே போயிட்டு, நான் வந்து அறம், மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறேன், மற்றவர்களுக்கு நான் ஒரு பொருளை கொடுத்து உதவுறேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எல்லா நன்மை நல்ல செயலும் செய்கிறான், ஆனால் நல்ல எண்ணத்தோடு செய்யலை அப்படின்னும் போது அது எதற்கு ஒப்பானது அப்படின்னா, ஞானமே இல்லாதவன் மெய்ப்பொருளை கற்றுக்குது. ஞானமே இல்லாதவனுக்கு எப்படி மெய்ப்பொருளை, அவன் வந்து பார்த்தீங்கன்னா மெய்ப்பொருளை கற்றுக்க மாட்டான், பொய்ப்பொருளை தான் கற்றுப்பான். இப்போ உண்மை பொருளை உணர்ந்தவர்கள் வந்து ஞானம் படைத்தவர்களால் மட்டும்தான் உண்மை பொருளை உணர முடியும். இப்போ ஞானம் படைக்காதவன் ஒரு கால் மெய்ப்பொருளை உணர்ந்தாலும் அது பயன் கிடையாது. அதே மாதிரி தான் இங்கே என்னது, உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவன் எவ்வளவு தவம் செய்தாலும் சரி, எவ்வளவு அன்னதானம் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை எந்த ஒரு அறம் சார்ந்த விஷயம் செஞ்சாலுமே அவன் உள்ளத்துல அங்கே அருள் இல்லை, கருணை இல்லை, அப்போ அது வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஒரு பொருளை நம்ம வந்து மற்றவர் கொடுக்கும்போது கூட, ஒரு நல்லது செய்யும்போது கூட, அட நம்ம இவனுக்கு நல்லது செய்கிறோமே, நம்மகிட்ட இந்த பொருள் போகுது அப்படின்னு நினைக்கக்கூடாதான். என்ன பண்ணுமா, நம்ம கொடுக்கறதால அவன் வாழ்க்கையை முன்னேறும், அவன் வாழ்க்கையை மேம்பாடு அடைய நினைக்கிறாங்க பத்தியா, அதுதான் முக்கியம். அந்த கருணை உள்ளத்தோட நம்ம எந்த ஒரு அறமா இருந்தாலும் செய்யணுன்றத சொல்றாரு. ஓகேவா? அடுத்து பாருங்க 10வது குறள். வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. தன்னை விட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னை விட வலியவர் முன்னால் அஞ்சி நிற்கும் நிலைமை தனக்கு இருப்பதை மறந்துவிடக் கூடாது.
இப்போது நம்மளோட ஒருத்தன் வலிமையிலே ரொம்ப குன்றி இருக்கான், நம்ம பலசாலியாக இருக்கோம், அவன் கொஞ்சம் பலகீனமாக இருக்கான் அப்படின்னா அவன் மீது நம்ம கருணை கொள்ளணும். கருணையே இல்லாமல் அவனை நம்ம வந்து ஏதோ ஒரு துன்பத்துக்கு ஆளாக்குறோம் அப்படின்னா நம்மளை விட பலம் வாய்ந்த ஒருத்தன்கிட்ட நம்ம அடி வாங்குவோம்னு அர்த்தம். ஓகே, நமக்கு இனி ஏமாற ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா நாளைக்கு நம்ம ஒருத்தங்கிட்ட ஏமாற சுச்சுவேஷன் வரும். அப்போ நம்மளுடைய மெலியாரை பார்க்கும்போது நம்ம ஒருத்தருக்கு மெலியாரா இருப்போம். அப்போ இன்னைக்கு நம்ம பலசாலியா இருக்குன்றதுக்காக இவனை வீழ்த்திட்டோம் அப்படின்னா நம்மை விட பலசாலி ஒரு நாள் நம்ம வீழ்த்துவான் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணும். அந்த கருணை, அந்த பலம் இல்லாதவர்கிட்ட நம்ம அந்த கருணையை காட்டினா மட்டும்தான் நாம நாம இருக்க முடியுன்றத அழகாக இந்த குறளை வந்து சொல்றாரு. அப்போ தன்னை விட மெலிந்தவர் துன்புறுத்த நினைக்கும் போது நம்மளை ஒருத்தன், நம்மளோட பலசாலி ஒருத்தன் நம்மளை துன்புறுத்தான்றதை நினைச்சு பார்க்கணும். ஓகே, அதை நம்ம மறக்கக்கூடாது. அப்படி மறக்காம இருக்கத்தான் கருணை. ஓகே, அதுதான் அருள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குறிப்பிடுறாரு. சரிங்களா? ஸோ அருளுடைமை அப்படின்ற ஒரு அதிகாரத்தை பற்றி, ஓகேவா, வள்ளுவர் அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 குறள் மூலமாக சொல்லியிருக்காரு. அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கிய அதிகாரத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃப் Drona Academy. Thank you.